அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பயிரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மல்லி வந்து மற்ற பயிர் மாதிரி இல்லாமல் மல்லி எப்படி வந்து அறுவடை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டைம் அறுவடை முடிஞ்சதும் திருப்பி கட்டிங் போட்டு துளுப்பு வர வச்சு திருப்பியும் பூ அறுக்கிறது, அப்படி தான் ஃபார்மர் வந்து ரொட்டீனாக பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி நம்ம திருப்பி திருப்பி கட்டிங் பண்ணக்குள்ளே அதுக்கு வந்து நம்ம அந்த ஃபல்விக் ஆசிட் கொடுக்கக்குள்ள துளுப்பு ரொம்பவே நல்லா அருமையாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்களை பொறுத்த வரைக்கும் மொக்கு வந்து ரொம்ப கலர் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கணும். இந்த ஒயிட் கலர் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அந்த மொக்கு வந்து நல்லா பெருசாக வர்றதுக்கும் நல்லா கலர் வர்றதுக்கும் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, டபுள் ஒரு 10 மில்லி பர் டேங்க்குக்கு, ஸ்டாப்பிடும் பயோகோல்டும் 50-50 மில்லி, இது கூட ஜெய்கிஷானோட ரீஸ்டோர் 2 ஒரு 50 மில்லி. அதாவது இந்த ரீஸ்டோர் 2வில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாஷ் வந்து ஒரு 40% இருக்குது. அது நல்லாவே மொக்கு சைஸ் வரும். இதெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நீங்களே நல்லா பார்த்துருப்பீங்க.
இனி விரல் நுனியில் விவசாயம்.